இன்னைக்கு கண்ட கண்டென்ட்ல பார்க்க போற கண்டென்ட் சிறுவர்களின் சிறுநீரை உணவில் கலந்து சாப்பிடும் சீனர்கள். சீனர்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம அருவருப்பாக பார்க்கக்கூடிய பாம்பு, தேள், பல்லி, பூச்சிகளை அவங்க ரொம்ப அசால்ட்டாக சமைச்சு சாப்பிட்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க குக்கிங் ஸ்டைலை சொல்லியே ஆகணும். ரீசண்டாக யூரின்ல இவங்க எக்கை பாயில் பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி யூரின்ல எக்கை பாயில் பண்ணி சாப்பிட்டா அவங்க உடம்புல இருக்க ஹீட்டு ரெடியூஸ் ஆகிறதா அவங்க சொல்றாங்க. இந்த நிலையில தான் ஒரு சீன பெண்மணி ரீசண்டாக ஒரு வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்காங்க. அந்த சீன பெண்ணும் அவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸும் சுற்றி டைனிங் டேபிளில் சாப்பிட்றதுக்காக உக்காந்துட்டு இருக்காங்க. டைனிங் டேபிளில் எல்லா ஃபுட்டுமே வந்து ரெடியாக இருக்குது. அப்போ ஒரு சின்ன குழந்தை அந்த ஃபுட்டு மேலே Urine போகுது. குழந்தை தானே, தெரியாமல் Urine போயிருக்கோம் அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். ஆனால் அந்த பெண் தெரிஞ்சுதான் அந்த குழந்தைய நாங்கள் Urine போக வச்சோம், அந்த உணவை தான் இப்போ நாங்கள் சாப்பிட்டோம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் முன்வைக்கிறாங்க. ஆனால் அந்த வீடியோவில் அந்த குழந்தையோட ஏஜையோ இல்லை அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸோடைய டீட்டெயில்ஸ் எதுவுமே அவங்க கொடுக்கல. மேலும் எங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு நாங்கள் டைப்பர் யூஸ் பண்ணவே மாட்டோம், இந்த மாதிரி Urine கலந்த உணவை சாப்பிட்டா அது உடம்புக்கு ரொம்பவே நல்லது அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ சமூக வலைதளத்துல ரொம்பவே பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குன்னே சொல்லலாம். பொதுவா சீனர்கள் பத்து வயசுக்குள்ள இருக்கிற சிறுவர்களோட சிறுநீர்ல சூப்பர் பவர் இருக்கிறதா நம்புறாங்க. அது மட்டும் இல்ல, பிறந்து ஒரு மாதம் ஆன குழந்தையோட யூரின்ல சூப்பர் பவரோட கண்டென்ட் ரொம்பவே அதிகமா இருக்கிறதாவும் சொல்றாங்க. மேலும் இந்த குழந்தைகளோட Urine ஃபீவரை ரெடியூஸ் பண்றதாகவும் கெட்ட சக்தியை விரட்டுறதாகவும் இவங்க நம்புறாங்க. இங்கே தான் நம்ம யூரினை ஒரு அருவருப்பான விஷயமா பார்க்குறோம். ஆனால் சீனர்கள் யூரினை அவங்க ஃபுட்டோட ஒரு பார்ட்டாவே தான் பார்க்குறாங்க. இதே மாதிரி இன்னொரு கண்டென்ட்டோட அடுத்த கண்ட கண்டென்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.